வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் விஷவாயு தாக்கிய பகுதியில் மேலும் நான்கு பேர் மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த பொழுது பட்டதாரி இளைஞர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு, போதைப்பொருள் தடுப்பு, போக்குவரத்து தொடர்பாக அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் காவல்துறை அதிகாரிகள் உடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மஞ்சள் குடும்ப அட்டையை சிவப்பு அட்டையாக மாற்றித்தர மூதாட்டியிடம் லஞ்சம் கேட்ட அதிகாரிகளை கண்டித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்களின் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் விஷவாயு தாக்கிய பகுதியில் மேலும் நான்கு பேர் மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து விஷவாயு வெளியேறியதால் நேற்று முன்தினம் மூன்று பெண்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இது தொடர்பாக துறை ரீதியான விசாரணை நடத்தப்படும் என்று புதுவை அரசு அறிவித்தவுடன் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு நிவாரணமும் அறிவித்துள்ளது. இந்நிலையில் இரண்டாவது நாளாக அப்பகுதியில் சுகாதாரத்துறையினர் வீடு வீடாக சென்று பரிசோதனையை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை ஊழியர்கள் இணைந்து பாதாள சாக்கடைகளை சீரமைக்கும் பணியிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இரண்டு நாட்களாக ஏன் எந்த வேலையும் செய்யவில்லை என்று அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களிடம் அப்பகுதி மக்கள் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே அப்பகுதியில் மேலும் நான்கு பேர் மூச்சு திணறல் காரணமாக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் அப்பகுதியில் உள்ள இரண்டு பள்ளிகளுக்கு வருகின்ற பதினேழாம் தேதி வரை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் புதுநகர் பகுதியில் தொடர்ந்து பதட்டமான சூழல் நிலவுகிறது. புதுச்சேரியில் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த பொழுது பட்டதாரி இளைஞர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பாகமுடையான்பேட் முல்லை நகரை சார்ந்தவர்கள் ஹரிஹரன், ராதிகா தம்பதியர். இவர்களது மகன் கிஷோர், வயது இருபத்தி மூன்று. பிடெக் பட்டதாரியான கிஷோர் ஒரு சில மாதங்களில் வேலைக்காக வெளிநாடு செல்ல திட்டமிட்டு இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் தினமும் காலை கிரிக்கெட் விளையாடுவதை அவர் வழக்கமாக கொண்டுள்ளார். அந்த வகையில் இன்று காலை லாஸ்பேட்டை தாகூர் கலைக்கல்லூரி மைதானத்தில் தனது நண்பர்களுடன் சேர்ந்து கிஷோர் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்த பொழுது திடீரென மயங்கி விழுந்தார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அவரது நண்பர்கள் உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அப்போது கிஷோரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர்.
இதுகுறித்து லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். போலீஸ் விசாரணையில் லேசான இதய பாதிப்பு காரணமாக கிஷோர் மாத்திரைகள் எடுத்து வந்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. கிரிக்கெட் விளையாடும் பொழுது பட்டதாரி இளைஞர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு, போதைப்பொருள் தடுப்பு, போக்குவரத்து தொடர்பாக அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் காவல்துறை அதிகாரிகள் உடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு, போக்குவரத்து, போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக காவல்துறை அதிகாரிகளுடன் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். சட்டப்பேரவையில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் புதுச்சேரியில் பள்ளிகள் திறந்துள்ள நிலையில் போக்குவரத்து நெரிசல் உள்ள சாலைகளில் கூடுதல் போலீசாரை பணியில் ஈடுபடுத்த வேண்டும், போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் மற்றும் குற்றவாளிகளை கண்காணிக்க வேண்டும் உட்பட பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் அறிவுறுத்தினார். மஞ்சள் குடும்ப அட்டையை சிவப்பு அட்டையாக மாற்றித்தர மூதாட்டியிடம் லஞ்சம் கேட்ட அதிகாரிகளை கண்டித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்களின் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் குடிமைப்பொருள் வழங்கல் துறையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி லாஸ்பேட்டையை சார்ந்த மூதாட்டி அவரது மஞ்சள் குடும்ப அட்டையை சிவப்பு அட்டையாக மாற்றக் கோரி குடிமைப்பொருள் வழங்கல் துறையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு விண்ணப்பித்திருந்தார். இதற்கு அங்கிருந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் லஞ்சம் கேட்டதாகவும் கூறப்படுகிறது. அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்பட்ட மூதாட்டி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேருவை சந்தித்து முறையிட்டார். இதனைத் தொடர்ந்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்களின் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டும் தரையில் அமர்ந்தும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது புதுவை அரசை கண்டித்தும் அதிகாரிகளை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள், இந்தியாவிலேயே ரேஷன் கடை இல்லாத மாநிலமாக புதுச்சேரி புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த பகுதியில் மேலும் ஒரு பெண் மயக்கமடைந்து சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இரண்டு நாட்கள் கழித்து பாதாள சாக்கடையை சுத்தம் செய்யும் பணி மேற்கொண்ட அதிகாரிகளிடம் அப்பகுதி மக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் நேற்று முன்தினம் விஷவாயு தாக்கி பெண்கள் உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இன்று அதிகாலை அப்பகுதியை சார்ந்த புஷ்பராணி வயது முப்பத்தி எட்டு என்ற பெண் மயக்கம் அடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே இரண்டு நாட்கள் கழித்து பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சித்துறை சார்பில் கழிவுநீர் குழாய்கள் சரி செய்யும் பணி துவங்கியது.
கடந்த இரண்டு நாட்களாக ஏன் பணிகளை துவங்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் மற்றும் அதிகாரிகளை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இன்றைக்குள் அனைத்து கழிவுநீர் குழாய்களும் சரி செய்யப்படும் என்று அதிகாரிகள் உறுதியளித்ததை தொடர்ந்து பணியை மேற்கொண்டு வருகின்றனர். கழிவுநீர் விஷவாயு தாக்கி மரணமடைந்த சம்பவம் அரசு திசை திருப்ப முயற்சி. puducherry ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் கழிவறையிலிருந்து வெளியான விஷவாயு தாக்கி மாணவி உட்பட மூன்று பெண்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இருவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். புதுநகருக்கு வடக்கே கணக்கன் ஏரி தெற்கு கரையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் இருக்கிறது. ரெட்டியார்பாளையம் பகுதியில் ஜெயா நகரிலிருந்து விவேகானந்தா நகர் வரை உள்ள சுற்றுப்புற பகுதிகளில் பாதாள சாக்கடை திட்டத்தின் கீழ் கழிவுநீர் கணக்கன் ஏரி சுத்திகரிப்பு நிலையத்திற்கு செல்கிறது. ஆனால் இந்த பகுதியின் பாதாள சாக்கடை திட்டம் சரியாக அமைக்கப்படவில்லை. குறிப்பாக புவியீர்ப்பு அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்ட குழாய்கள் சரியாக புதைக்கப்படவில்லை. கணக்கன் ஏரி சுத்திகரிப்பு நிலையத்தை நோக்கி தாழ்வாக அமைக்கப்படவில்லை. செல்லப்பாபு நகர், கம்பநகர் பகுதிகளில் வீடுகளுக்குள் கழிவுநீர் உட்புகும் நிலையம் இருந்தது. புதுநகர் பகுதியில் கடந்த சில காலமாகவே துர்நாற்றம் அதிகம் வீசியது. இதனால் இப்பகுதி மக்களுக்கு நுரையீரல் பாதிப்பு நோய்களும் ஏற்பட்டன. மேலும் கணக்கன் ஏரி சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து திறந்தவெளி வாய்க்கால் மூலமாக வெளியேற்றுவதற்கு பதிலாக ராட்சச குழாய் மூலமாக உறிஞ்சும் வசதி செய்து கடலுக்கு கொண்டு செல்ல திட்டம் தேவை. மேற்குறிப்பிட்ட இந்த பிரச்சனைகளுக்கான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உழவர்கரை தொகுதி குழு சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு டிசம்பர் மாதத்தில் கையெழுத்து இயக்கம் நடத்தி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மனு அளிக்கப்பட்டது. பின்பு பொதுப்பணித்துறை பொறியாளர்களை சந்தித்து மனு அளிக்கப்பட்டது. இந்த குளறுபடிகளை முதலமைச்சரும் பொதுப்பணித்துறை பொறியாளர்களும் ஒத்துக்கொண்டார்கள். மூன்று மாதத்தில் நடவடிக்கை எடுப்பதாக கூறினார்கள். ஆனால் நடவடிக்கை எடுக்கவில்லை. காலத்தோடு அந்த நேரத்தில் நடவடிக்கை எடுத்திருந்தால் இப்போது இந்த மரணங்கள் ஏற்பட்டிருக்காது. மேலும் கணக்கன் ஏரி சுத்திகரிப்பு நிலையத்திற்கு கதிர்காமம் மருத்துவமனையின் கழிவுகள் சுத்திகரிப்பு செய்யாமல் அனுப்பப்படுகிறது. இவ்வளவு பெரிய குளறுபடிகள் இருக்க உயிரிழந்தவர்களின் வீடுகளில் காரணமென்று அதிகாரிகள் சொல்வது குற்றத்தை மூடி மறைக்கும் செயலாகும். அதிகாரிகளின் விளக்கங்கள் என்ற பெயரில் puducherry அரசு நடந்த இமாலய தவறை திசை திருப்ப முயற்சிக்கிறார்கள். இது கண்டனத்துக்குரியது. ஆகவே puducherry அரசு பொதுப்பணித்துறையின் அனுபவமிக்க பொறியாளர்கள், சுற்றுப்புற சூழல் அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆகியோர் கொண்ட விசாரணை குழு அமைத்து குறைந்த கால அவகாசத்தில் குழு அறிக்கை பெறப்பட்டு அந்த பகுதியில் ஒட்டுமொத்த சீர்கேடடைந்த பாதாள கழிவுநீர் திட்டத்தை உடனடியாக சீரமைக்க வேண்டும். குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் குடும்பத்தினருக்கு முதல்வர் ரங்கசாமி அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், குவைத்தில் இன்று ஏற்பட்ட தீ விபத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் வந்துள்ள செய்தி நெஞ்சை உலுக்குவதாக உள்ளது. இந்த துயரமான சம்பவத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள அந்த குடும்பங்களை சார்ந்தவர்களின் துயரங்களிலும் சோகத்திலும் எனது இதயமும் இணைந்துள்ளது. இந்த தருணத்தில் குவைத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இந்தியாவில் உள்ள அவர்களது குடும்பத்தினர் அனைவருக்கும் உதவிடும் வகையில் துரித நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள மத்திய அரசின் பணி பாராட்டத்தக்கது. இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடையவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நீட் தேர்வில் அதிக அளவில் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்த ஆல்பா மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்களை ஆல்பா கல்வி நிறுவனங்களின் இயக்குநர் தனதியாகு அவர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி ஆல்பா மேல்நிலைப் பள்ளி நடந்து முடிந்த நீட் தேர்வில் நூறு சதவிகித தேர்ச்சி பெற்றது. இருபத்து ஐந்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருத்துவ படிப்பில் சேரும் வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து நீட் தேர்வில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா பள்ளி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் ஆல்பா கல்வி நிறுவனங்களின் இயக்குநர் தனதியாகு கலந்து கொண்டு சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். மேலும் ஆல்பா பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் பாடப்பிரிவின் அடிப்படையில் நீட் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் விஷவாயு தாக்கிய பகுதியில் காலை ஒரு பெண் மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் மூன்று பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதை தொடர்ந்து ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். புதுச்சேரியில் கழிவறை வழியே விஷவாயு தாக்கி ரெட்டியார்பாளையம் புதுநகரில் மூன்று பேர் உயிரிழந்தார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த பகுதியில் பொதுப்பணித்துறை, நகராட்சி அதிகாரிகள், ஊழியர்கள் பாதாள சாக்கடையை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே நேரத்தில் இரண்டாவது நாளாக இங்கு மருத்துவ குழுவினர் முகாமிட்டு மக்களிடையே பரிசோதனையை செய்து வருகின்றனர். பரிசோதனைக்கு வந்த சிலர் மூச்சு திணறல் இருப்பதாக கூறினார்கள். துர்நாற்றம் வீசுவதால் தங்களுக்கு மூச்சடைப்பு ஏற்பட்டதாக கூறினார்கள். இதனைத் தொடர்ந்து அவர்களை மருத்துவர்கள் பரிசோதித்த போது சிலருக்கு இரத்த கொதிப்பு அதிகமாக இருந்தது. இதனால் இங்கு வசிக்கும் பூமகள் வயது ஐம்பத்தி இரண்டு, சுலோச்சனா வயது அறுபது, மாரிசெல்வம் வயது அறுபத்தி ஒன்பது ஆகியோருக்கு மூச்சு திணறல் இருந்ததால் ஆம்புலன்ஸ் மூலமாக அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் தொழிலதிபருமான புகழ் என்கின்ற புகழேந்தி அவர்கள் பிறந்தநாள் விழாவில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினார். புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் தொழிலதிபருமான புகழ் என்கின்ற புகழேந்தி புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி ஆசியுடன் பிறந்தநாள் விழாவை அவரது இல்லத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடினார். இதில் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பொன்னாடை மற்றும் பூச்செண்டு பழக்கூடை வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். பொதுமக்கள் ஆயிரம் நபர்களுக்கு இலவச புடவையினை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார். இரவு தர்மபுரி பகுதியில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்தில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் எஸ் எஸ் கிருஷ்ணன் ஏற்பாட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் என்ஆர் புகழ் பேரவை நிர்வாகிகள் சார்பாக பல்வேறு இடங்களில் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகளும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கினர். பிறந்தநாள் விழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் அழகு, ஆசிரியர் வேல்முருகன் உட்பட திரளான கட்சி நிர்வாகிகள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை என்ஆர் புகழ் பேரவை நிர்வாகிகள் ஜெயக்குமார், பாலா, செந்தில், அசோக், முத்து, பிரதீப், எஸ் எஸ் கிருஷ்ணன், மணவாளன், கிருஷ்ணமூர்த்தி, அஜய் மற்றும் பலர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை அம்மா நகர் பகுதியில் சைடு வாய்க்கால் குப்பைகளால் அடைக்கப்பட்டு துர்நாற்றம். உடனடியாக துரித நடவடிக்கை மேற்கொண்ட அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களுக்கு பொதுமக்கள் பாராட்டு. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை அம்மா நகர் ஐந்தாவது குறுக்கு தெரு பகுதியில் சைடு வாய்க்கால் குப்பைகளால் அடைக்கப்பட்டு துர்நாற்றம் வீசுவதாக அமைச்சர் சாய்ஜி சரவணகுமாரிடம் தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் உடனடியாக அப்பகுதிக்கு நேரடியாக சென்று அவரது ஆதரவாளர்களுடன் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் உடனடியாக அப்பகுதியை சீர் செய்து கொடுத்த அமைச்சருக்கு தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டு தூய்மை செய்யும் பணியில் ஈடுபட்டதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் பள்ளிகள் துவங்கப்பட்டுள்ள நிலையில் புதுக்குப்பம் அரசு ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு பாட புத்தகங்கள் மற்றும் சீருடைகளை சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் வழங்கினார். மணவெளி தொகுதிக்குட்பட்ட புதுக்குப்பம் பகுதியிலுள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் பயிலுகின்ற மாணவ மாணவியர்களுக்கு இந்த கல்வி ஆண்டிற்கான பாட புத்தகங்கள் மற்றும் சீருடைகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் அவர்கள் இன்று பள்ளிக்கு நேரில் சென்று வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் கடல் அலையில் சிக்கி உயிரிழந்த நான்கு மாணவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ஐந்து லட்சம் வீதமென இருபது லட்சத்திற்கான நிவாரண நிதியினை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். புதுச்சேரியில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பழைய துறைமுகம் அருகே கடலில் விளையாடிக் கொண்டிருந்த டி ஆர் நகரை சார்ந்த சகோதரிகள் மேனகா, லேகா மற்றும் பாலாஜி நகரை சார்ந்த கிஷோர், எல்லைப்பிள்ளை சாவடியை சார்ந்த நவீன் ஆகியோர் ராட்சச அலையில் சிக்கி உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு கருணைத் தொகை வழங்கும் நிகழ்ச்சி முதல்வர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் ஐந்து லட்சம் வீதமென ரூபாய் இருபது லட்சம் அளவிலான கருணை தொகையை உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில், புதுச்சேரியில் பாதாள சாக்கடை திட்டம் படு தோல்வியடைந்துள்ளது. ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் பாதாள சாக்கடையில் தேங்கிய கழிவு நீரில் விஷவாயு உற்பத்தியாகி வீடுகளுக்குள் உள்ள கழிவறையில் புகுந்ததால் அப்பாவி பெண்கள் மூன்று பேர் பலியாகியுள்ளனர். இந்த சம்பவத்தில் உடனடியாக போர்க்கால நடவடிக்கை எடுக்காமல் அரசு மெத்தனமாக செயல்பட்டது. இதனால் இன்று அதிகாலை ஒரு பெண் கழிவறைக்கு சென்ற பொழுது விஷவாயு தாக்கி உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இவை அனைத்திற்கும் சர்வாதிகாரத்துடன் செயல்படும் முதலமைச்சர்தான் காரணம். அமைச்சர்கள் யாரையும் தன்னிச்சையாக செயல்பட அவர் அனுமதிப்பதில்லை. அனைத்து அமைச்சர்களின் துறைகளிலும் முதலமைச்சரின் தலையீடு உள்ளது. புதுச்சேரி மாநில அதிகாரிகள் தனது உத்தரவின்றி சிறு வேலையை கூட செய்யக்கூடாது என்று முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இதுவே உயிரிழப்புக்கு தொடர் பாதிப்புக்கும் முழு காரணம். முதலமைச்சரின் இந்த ஆணவ போக்கை அதிமுக சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். முத்தியால்பேட்டை தொகுதியிலும் பாதாள சாக்கடை திட்டம் தோல்வியடைந்துள்ளது. பல தெருக்களில் பாதாள சாக்கடையிலிருந்து நாள்தோறும் கழிவுநீர் வெளியேறி சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி வருகிறது. பலமுறை அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ரெட்டியார்பாளையத்தில் ஏற்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பல இடங்களில் ஏற்படும் அபாயமும் இருக்கிறது. மூன்று பேர் உயிரிழந்த நிலையிலும் முதலமைச்சரின் ஆணவம் மெத்தன போக்கால் புதுச்சேரி மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் இந்த சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று உடனடியாக தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒதியப்பட்டு முத்துமாரியம்மன் கோவில் ஆலய திருப்பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உதயம்பட்டு பகுதியில் முத்துமாரியம்மன் ஆலய திருப்பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் ஆலயத்தில் நடைபெறும் திருப்பணிகளை பார்வையிட்டு துரிதமாக பணியினை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். பணிகள் எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை பார்வையிட்டு கேட்டுக்கொண்டார். மேலும் ஆலயத்திற்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் செய்து தருவதாக எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள் திமுக விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், பாலு, மாரிமுத்து, ஏழுமலை, ஆனந்த், விநாயகம், செல்வராசு, திருவேங்கடம் மற்றும் ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன், ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நாளையுடன் மீன்பிடி தடைக்காலம் முடியும் நிலையில் கிருமாம்பாக்கம் அருகே மீன்பிடி வலைகளை மர்ம நபர்கள் தீ வைத்து எரித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கிருமாம்பாக்கம் அடுத்த பனித்திட்டு மீனவ கிராமத்தில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு வலைகளை பராமரிப்பதற்காக அரசு கட்டிடம் கட்டி கொடுத்துள்ளது. இதில் பலர் தங்களது மீன்பிடி வலைகளை வைத்து பராமரித்தும் பாதுகாத்தும் வருகின்றனர். இந்நிலையில் நேற்று நள்ளிரவில் சமுதாய நலக்கூடத்தில் திடீரென தீப்பிடித்து வலைகள் மற்றும் கட்டிடங்கள் தீக்கிரையானது. தகவல் அறிந்தவுடன் பாகூர் தீயணைப்பு நிலைய வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து தீயை போராடி அணைத்தனர். இதில் வலைகள் மற்றும் கட்டிடங்கள் என பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து நாசமானது. புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்காலம் நாளையுடன் முடியும் நிலையில் வலைகளுக்கு மர்ம நபர்கள் தீ வைத்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக கிருமாம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.